இப்போ industry எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் நிறைய பொருட்களை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. அப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதில் இருந்து நிறைய டாக்ஸிக்கான கேஸஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி ரிலீஸ் ஆகிற கேஸை வந்து அப்படியே நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு வந்து அனுப்பினோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். உதாரணத்துக்கு சுற்றி இருக்கிற இடம்லாம் வந்து புகமூட்டமாகலாம். அதே நேரத்தில் அந்த கேஸில் இருக்கிற பார்ட்டிக்கல்னால் பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்சஸ் ஏற்படலாம். இன்னும் சில நேரத்தில் அந்த கேஸஸில் இருக்கிற பார்ட்டிக்கல்னால் நமக்கு வந்து லங் டேமேஜ் மாதிரியான பிரச்சனைகள் கூட வரலாம். இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்யூரிஃபை பண்ணி அனுப்புவாங்க. அப்படி ப்யூரிஃபை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற பொருள் தான் இந்த ESP, electrostatic Precipitators. இது எப்படி ஒர்க் ஆகுது, இதில் என்னென்ன டைப்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ESP எப்படி ஒர்க் ஆகுதுன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பேசிக்கான சயின்ஸை யூஸ் பண்ணி தான். இந்த ESPயை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரோடு வந்து இருக்கும், அதாவது ஒரு தின் ஒயர் வந்து இருக்கும். அது வந்து நெகட்டிவாக வந்து சார்ஜாக இருக்கும். இப்போ கேஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எலக்ட்ரோடை பாஸ் பண்ணி போகிற மாதிரி செய்வாங்க. இந்த எலக்ட்ரோடை பாஸ் பண்ணி போனோன்னே அந்த எலக்ட்ரோடு வந்து நெகட்டிவாக சார்ஜாக இருக்கிறதுனால அந்த கேஸில் இருக்கிற பார்ட்டிக்கிளை எல்லாமே வந்து நெகட்டிவாக சார்ஜ் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து நிறைய பிளேட்ஸை வந்து பாஸ் பண்ணுற மாதிரி செஞ்சுருப்பாங்க. அந்த பிளேட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக வந்து சார்ஜாக இருக்கும். இந்த பார்ட்டிக்கல் வந்து ஏற்கனவே நெகட்டிவாக சார்ஜாக இருக்கிறதுனால அந்த பாசிட்டிவாக இருக்கிற பிளேட்டை நோக்கி அட்ராக்ட் ஆகும். அதுக்கப்புறமா அந்த பார்ட்டிக்கல் எல்லாமே வந்து பிளேட்டோட வந்து ஒட்டிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அந்த பிளேட்டை தாண்டி போகிறப்ப அது ஃபுல்லாக வந்து பியூரிஃபை ஆன கேஸ் மட்டும்தான் வந்து ரிலீஸ் ஆகும். இந்த மாதிரி தான் அந்த ESP வந்து அந்த கேஸை வந்து க்ளீன் பண்ணுது. இப்போ அந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிக்கல் வந்து கலெக்டாக இருக்கும். அந்த பார்ட்டிக்கல் எல்லாத்தையுமே ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுவாங்க. மறுபடியும் கேஸை பாஸ் பண்ணி அந்த கேஸை வந்து பார்ட்டிக்கலை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. இப்படி தான் இந்த ESPயை யூஸ் பண்ணி இந்த கேஸில் இருக்கிற பார்ட்டிகல்ஸ் வந்து தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. இந்த ESPயை மெயினாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா எங்கேயெல்லாம் வந்து அதிகமாக கேஸ் வந்து ஃபார்ம் ஆகுதோ, கேஸில் வந்து அதிகமான பார்ட்டிகல்ஸ் வந்து இருக்கோ அங்கே தான் இந்த ESPயை மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சிமெண்ட் factory, பேப்பர் factory, அப்புறம் பவர் பிளான்ட் மாதிரியான இடத்துல இந்த ESPயை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த ESPயில் நிறைய டைப் இருக்குது. அதெல்லாம் பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பிளேட் ப்ரெசிபிடேட்டர்ஸ். இந்த ESPயை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து ரெண்டு பிளேட் இருக்கும். அந்த பிளேட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோடு வந்து இருக்கும். அந்த எலக்ட்ரோடு நெகட்டிவாக சார்ஜ் ஆகிருக்கும். இப்போ கேஸ் பாஸ் ஆகிறப்ப அந்த கேஸில் இருக்கிற பார்ட்டிக்கல் எல்லாமே நெகட்டிவாக சார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த நெகட்டிவாக சார்ஜ் ஆகிருக்கிற அந்த பார்ட்டிக்கல் எல்லாமே பாசிட்டிவாக சார்ஜ் ஆகிருக்கிற இந்த பிளேட்டை நோக்கி அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ அந்த பிளேட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்ட்டிக்கல்னால கலெக்ட் ஆகிருக்கும். அந்த கலெக்ட் ஆன பார்ட்டிக்கல் எல்லாமே ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த பிளேட் ப்ரெசிபிடேட்டர்ஸ் வந்து ஒர்க் ஆகுது. இந்த பிளேட் ப்ரெசிபிடேட்டர்ஸை மெயினாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா சிமெண்ட் factory, ஸ்டீல் factory, அதுக்கப்புறம் கெமிக்கல் பிளான்ட், பவர் பிளான்ட் மாதிரியான இடத்துல வந்து யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ ரெண்டாவதாக பார்க்க போகிறது டியூபுலர் ப்ரெசிபிடேட்டர்ஸ். இந்த ESP எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டியூப்லைட் ஸ்ட்ரக்சரில் வந்து இந்த பிளேட்டை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளேட்டுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரோடை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த எலக்ட்ரோடு வந்து நெகட்டிவாக சார்ஜ் ஆகிருக்கும். சரி, இந்த பிளேட்டு எதுக்கு டியூப்லைட் ஸ்ட்ரக்சரில் வந்து டிசைன் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கேஸ் வந்து உள்ளே ஃப்ளோ ஆகுது அப்படின்னா எல்லா பக்கமே பார்ட்டிக்கிளை வந்து ஈவனாக கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டியூப்லைட் ஸ்ட்ரக்சரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ வழக்கம் போல் இந்த எலக்ட்ரோடு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சார்ஜ் ஆகும். அது மூலமாக கேஸில் இருக்கிற பார்ட்டிக்கல் எல்லாமே வந்து நெகட்டிவாக சார்ஜ் ஆகிடும். அப்படி நெகட்டிவாக சார்ஜ் ஆன பார்ட்டிக்கல் எல்லாமே பாசிட்டிவாக சார்ஜ் ஆன அந்த பிளேட் நோக்கி அட்ராக்ட் ஆகும். அப்படி பிளேட்டில் அந்த பார்ட்டிக்கல் எல்லாமே கலெக்ட் ஆனதுக்கப்புறமா அந்த பிளேட்டை வந்து ரப் பண்ணி அந்த இருக்கிற பார்ட்டிக்கலை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் கேஸை வந்து பாஸ் பண்ணுவாங்க. இந்த ESPயை பார்த்தீங்கன்னா மெயினாக சல்ஃபியூரிக் ஆசிட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ கேஸ் வந்து கம்மியாக இருக்குது, பட் கேஸ்க்குள்ளே இருக்கிற அந்த மிஸ்ட்டு பார்ட்டிக்கல் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் இந்த டியூபுலர் ப்ரெசிபிடேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கடைசியாக பார்க்க போகிறது வெட் ESP. இந்த ப்ரெசிபிடேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா மற்றது மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதாவது கேஸை வந்து எலக்ட்ரோடில் வந்து பாஸ் பண்ணுவாங்க. அந்த எலக்ட்ரோடுனால பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் இருக்கிற பார்ட்டிக்கல் எல்லாமே நெகட்டிவாக சார்ஜ் ஆகும். அந்த பார்ட்டிக்கல் அதுக்கப்புறமா பாசிட்டிவாக சார்ஜ் ஆன பிளேட்டை நோக்கி அட்ராக்ட் ஆகும். பட் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த பிளேட்டை வந்து வாட்டரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. இப்படி வாட்டரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் வந்து இருக்குது. அதாவது நார்மல் ப்ரெசிபிடேட்டர்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதால் வேறு சில டெம்பரேச்சரில் இருக்கிற கேஸஸை வந்து ப்யூரிஃபை பண்ண முடியாது. அதே மாதிரி ஹை ரெசிஸ்டன்ஸில் இருக்கிற பார்ட்டிகல்ஸையும் அதால் க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த வெட் ப்ரெசிபிடேட்டர்ஸால் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண முடியும். பட் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட் ப்ரெசிபிடேட்டர்ஸ் வந்து நிறைய தண்ணியை வந்து யூஸ் பண்ணும். பட் தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணாலுமே இதோட எஃபிஷியன்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் ஒரு சில நேரத்தில் தண்ணியை வந்து யூஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து ஏற்படுது அப்படின்னா அந்த நேரத்தில் நார்மல் ப்ரெசிபிடேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பொதுவாகவே ESP எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து 2.5 மைக்ரான் சைஸில் இருக்கிற பார்ட்டிகல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் இது மட்டும் இல்லை, நிறைய டெக்னிக்ஸ் பார்த்திங்கன்னா industry யில் வந்து உருவாகிற டாக்ஸிக் கேஸை வந்து ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க.